அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மிதுனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க இருக்காங்க. இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியாக இருக்காங்க. இவங்களை அவ்வளவு சீக்கிரமாக யாராலையும் ஏமாற்ற முடியாதுங்க. இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும். இவங்க நினச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியும். அந்த அளவுக்கு நல்ல குணங்கள் நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்கிட்ட இருக்குதுங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மிதுனம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்கள் வர எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே? எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா ஆரோக்கியமாக சந்தோஷமாக வாழ்கிற மாதிரியா தெரியுது? நாங்களே ஒவ்வொரு நாளும் எப்படி வாழ்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது புரியுதுங்க. மிதுனம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கஷ்டத்துக்கெல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வு கிடைக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் நிலச்சிருக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. நீங்க புதுசா நிலம் வாங்க போறீங்க, வாகனம் வாங்க போறீங்க, நகை வாங்க போறீங்க. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்களுடைய படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற மாதிரி நல்ல வேலையெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது. குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
ஜோதிட சாஸ்திரத்துல மூன்றாவதா அமைந்துள்ள ராசி தாங்க நம்மளோட மிதுனம் ராசி. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க தைரியசாலியா இருப்பாங்க. மிதுனம் ராசியினுடைய அதிபதியின் புதன் பகவானுங்க. மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் யாராருன்னு பார்த்தீங்கன்னா மிருக சீரிசம் 3 4ஆம் பாதங்க, திருவாதிரை புனர்பூசம் 1 2 3ஆம் பாதம். இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுனம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்க. புதன் பகவான் மிதுனம் ராசியை ஆட்சி செய்யறாருங்க. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, துலாம். இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க. மிதுனம் ராசிக்காரங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தைரியத்தை விட மாட்டாங்க. முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க. எப்போதுமே சுறுசுறுப்பா இருப்பாங்க. மீன் போன்ற அழகிய கண்களை கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு சோம்பேறித்தனம் சுத்தமா கிடையாதுங்க. கணக்கு பார்த்து செலவு செய்பவர்களாகவும் அனாவசிய செலவுகளை தவிர்க்கக்கூடியவர்களாகவும் எந்த ஒரு காரியத்தையும் விடாமுயற்சியுடன் செய்யக்கூடிய மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இந்த லட்சுமி நாராயண யோகம் அவர்களின் பாதையில் இருக்கும் தடைகளை நீக்கி யோகத்தின் பலன்களை அதிகப்படுத்தி பலன் சேர்க்கும். மிதுனம் ராசியில் உள்ள மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் நட்சத்திரங்கள் மற்றும் கிரக நிலைகளின் அடிப்படையில் இந்த பலன்கள் கணிக்கப்படுதுங்க. தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு பகவான், தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது பகவான், பஞ்சமஸ்தானத்தில் புதன் பகவான், ரண ருண ரோகஸ்தானத்தில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான் ஆகியோரும், பாக்யஸ்தானத்தில் சனி மற்றும் ராகு பகவானும், தொழில் ஸ்தானத்தில் சந்திர பகவானும் இருக்காங்க. இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில் டிசம்பர் மாதம் முதல் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இந்த யோகம் வாழ்நாள் முழுவதும் துணை நிற்கப் போகிறது. இந்த யோகத்தினால் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் எண்ணம் உண்டாகும். எல்லா விதங்களிலும் நன்மைகள் பெருகும். பிரிந்து போன நண்பர்கள், சொந்த பந்தங்கள் மீண்டும் வந்து சேர்வார்கள். ஆரோக்கியம் சம்பந்தமான மனக்கவலைகள் நீங்கும். கடின உழைப்பு மற்றும் அலைச்சலால் சரியான நேரத்துக்கு உணவு உண்ண முடியாத நிலை ஏற்பட்டாலும் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. பணவரவு சிறப்பாக இருக்கும். வாக்கு வன்மையால் காரிய அனுகூலம் ஏற்படலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தாலும் எதிரிகளை சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். அதிக முதலீடுகள் செய்வதற்கு முன் யோசித்து செயல்பட வேண்டும். கடன் விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். பழைய பாக்கிகள் வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு இருந்தாலும் உழைப்புக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும்.
குடும்பத்தில் திடீர் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். உறவினர்கள் வருகையால் செலவுகள் ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்ல வேண்டும். வண்டி வாகனங்களில் நெடுந்தூர பயணங்களின் போது கவனமாக இருக்க வேண்டும். பெண்களுக்கு வீண் அலைச்சல் இருந்தாலும் மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் ஏற்படுதுங்க.
யாருக்கு உதவி செய்கிறோம் என்பதை ஆராய்ந்து உதவி செய்கிறது நல்லதுங்க. வாக்கு வன்மையால் அனுகூலம் உண்டாகும். அரசியல் தொழில் இருப்பவர்கள் தொண்டர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். முயற்சிகள் வெற்றி பாதையை நோக்கி செல்லும். கட்சி தலைமையிடத்தில் நல்ல பெயர் வாங்குவீர்கள். சமுதாயத்தில் அந்தஸ்து உயரும். கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். திறமைகளை வெளிப்படுத்தி ரசிகர்களுடன் ஆதரவு பெறுவார்கள். செல்வாக்கு உயரும். பணவரவு அமோகமாக இருக்கும். புது வண்டி வாகனம் வாங்குவீர்கள். சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. அடகு வைத்த நகைகளை மீட்க வாய்ப்பு கிடைக்கும். மாணவர்கள் கூடுதல் கவனத்துடன் பாடங்களை படிக்கிறது நல்லது. நல்ல மதிப்பெண்கள் பெற உதவும். எந்த காரியத்தையும் செய்வதற்கு முன் யோசித்து செய்ய வேண்டும். புதிய மனிதர்களிடம் பழகும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் பிடிப்பும் ஆர்வமும் இல்லாமல் சலிப்புடன் இருந்தவர்களின் நிலை மாறும். இதுவரை கஷ்டம் நஷ்டம் என இருந்த நிலை மாறி இனி இனிமையுண்டாகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் மறையும். திருமணம் மற்றும் சுபகாரியங்களில் இருந்த தடைகள் நீங்கும். வாக்கு கொடுப்பதற்கு முன்னால் யோசனை அவசியம். முடிந்தவரை வாக்குறுதி கொடுப்பதை தவிர்க்கவும். உடைமைகள் மீது கவனம் தேவை. பொருட்கள் களவு போக வாய்ப்பிருக்கு. புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். அறிமுகம் இல்லாதவர்கள் வீட்டில் எதையும் சாப்பிட வேண்டாம். அவர்களுடன் எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபட வேண்டாம். இந்த லட்சுமி நாராயண யோகத்தால் எல்லா வகையிலும் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதிக நற்பலன்களை நீங்க பெற போறீங்க. அதிக அளவு பணவரவு இருக்கும். அந்தஸ்து உயர்வடையும். நிலம், வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. ஆரோக்கிய விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும். வண்டி வாகனத்துல கவனம் தேவை. கொழுப்பு சார்ந்த பிரச்சனைகள், காய்ச்சல், சுளுக்கு போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. உடல் உபாதைகள் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும். குழந்தைகள் விஷயத்தில் கவனமாக இருங்கள். இந்த மாதம் முழுவதும் மிதுனம் ராசிக்காரர்கள் சிவபெருமான் மற்றும் முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறது நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகள் சொல்லும் வேலையை உடனுக்குடன் செய்து முடிப்பீர்கள். மதிப்பும் மரியாதையும் பெருகும். வியாபாரத்தில் கவலை வேண்டாம். சிறு தொழிலை விரிவாக்க முதலீடுகள் மற்றும் வங்கிக் கடன்கள் கிடைக்கும். குடும்ப தலைவிகள் அடகு வைத்த நகைகளை கணவர் மீட்டுக் கொடுப்பார்கள். புதிய நகைகள் வாங்கும் யோகம் உண்டு. அடுத்த நிலை என்ற அளவுக்கு சம்பளம் கிடைக்கும். கதாநாயகன் வாய்ப்பு கிடைக்கும். மாணவர்கள் வெளியூர் போகும்போது கவனமாக இருக்க வேண்டும். வண்டி வாகனம் ஓட்டும் போது வேகத்தை குறைப்பது நல்லது. அங்காள அம்மனுக்கு முல்லை பூச்சரம் கொடுத்து கும்பிட்டு வர நினைத்தது நடக்கும். பாதுகாப்பு கிடைக்கும். தொட்டதெல்லாம் பொன்னாகும் காலமாக இந்த காலம் உங்களுக்கு இருக்கு. வியாபாரம் சூடுபிடிக்கும். அதிக லாபம் பெறுவீர்கள். வீடு கட்டும் பணி நிறைவேறும். கணவருடைய அன்பை பரிபூரணமாக பெறுவீர்கள். வேலையில் இருந்த சிக்கல்கள் நீங்கி மேலதிகாரிகளின் பாராட்டுக்களை நீங்க பெற போறீங்க. உங்க வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையாக மாறப்போகுது. அரசாங்க தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்துவது நல்லது. வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தினால் அரசாங்க வேலை கிடைக்கும். நேரத்தை வீணடிக்காமல் படிப்பில் கவனம் செலுத்துங்கள். செவ்வாய் கிழமைகளில் முருகனுக்கு அரளி மலரால் மாலை கொடுத்து கும்பிட்டு வர வெற்றிகள் தொடரும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வாழ்க்கையில் நடந்தாலும் மிதுனம் ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். சூரியன் செவ்வாய் நேரடியாக ராசியை பார்க்கிறார்கள். குரு வக்ரமாக இருக்கிறார். இது ஏற்கனவே பிரச்சனை இருப்பவர்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும். சண்டை சச்சரவுகள், கோர்ட்டு வழக்குகள் சாதகமாக முடியும். பண சஞ்சலம், கவலைகள் மறையும். பணிச்சுமை குறையும். உத்தியோகம் தொழில் ரீதியாக வெளியூர் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். பணம் கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிக்கல் சீராகும். ஆனால் யாரையும் நம்பி பணம் கொடுக்கல் வாங்கலில் செய்யக்கூடாது. அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களில் வெற்றிகள் உண்டு. ஆரோக்கியத்திலும் குழந்தைகளின் ஆரோக்கியத்திலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மூளை நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. உடல் சூடு அதிகரிக்க வாய்ப்பிருக்கு. தொழில் கூட்டாளிகளுடன் கவனமாக இருக்க வேண்டும். யாரையும் எளிதில் நம்பக்கூடாது. ஆராய்ச்சி பண்ணிட்டு தாங்க நம்பணும். புதன்கிழமைகளில் நரசிம்மர் கோயிலுக்கு சென்று தேன் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய தடைகள் நீங்கி நட்பலன்கள் கிடைக்கும். வீட்டிலும் வெளியிலும் முழு ஆதரவு கிடைக்கும். பதவி உயர்வுக்கான வாய்ப்பு இருக்கு. இடமாற்ற கோரிக்கை நிறைவேறும். மாணவர்கள் தேர்வுகளிலும் விளையாட்டு போட்டிகளிலும் வெற்றி பெறுவார்கள். சொந்த தொழில் செய்பவர்கள் தொழிலை விரிவுபடுத்த சாதகமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். குடும்பத்துடன் மகிழ்ச்சியான பயணம் செல்ல வாய்ப்பு இருக்கு. சவால்களை சாதனைகளாக மாற்றக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கு. உத்தியோகத்தில் எதிர்ப்புகள் விலகும். சக ஊழியர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் ஆதரவு சிறப்பாக இருக்கும். எந்த வேலை செய்தாலும் முன் யோசனை, திட்டமிடுதல், பொறுமை அவசியம். வியாபாரம் தொடர்பான பரிவர்த்தனைகளில் கவனமாக இருக்க வேண்டும். காதல் உறவுகளில் மூன்றாம் நபரின் தலையீடு இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். திருமண வாழ்க்கையில் விட்டு கொடுத்து போவது அவசியம். வேத ஜோதிடத்தில் வலிமையான யோகங்களில் லட்சுமி நாராயண யோகம் ஒன்று.
சுக்கிரன் மற்றும் புதனுடைய சேர்க்கையினால் இந்த யோகம் உருவாகிறது. இதனால் மிதுனம் ராசிக்காரர்களின் தொழில் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிரம்பும். சுக்கிரன் மற்றும் புதன் கிரகங்களின் சேர்க்கை மங்களகரமான யோகங்களை உண்டாக்குகிறது. இந்த யோகத்தால் அதிர்ஷ்டங்கள் பெருகும். எந்த துறையில் இருந்தாலும் தலைவர்களாக மாறுவதற்கு வாய்ப்பிருக்கு. தொழில் வாழ்க்கையில் பல வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல முடியும். பணியிடங்களில் கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வுக்கான வாய்ப்புகளை பெறுவீர்கள். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். லட்சுமி நாராயண யோகம் செல்வ வரவுக்கு வழிவகுக்கும். நல்ல வருமானம் கிடைக்கும். நிலம் சார்ந்த முதலீடுகளில் லாபம் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் தொழிலில் வருமானம் பெருகும். பொருளாதார நிலை மேம்படும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். புதிய சொத்து, வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கும். குடும்ப உறவுகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். சேவு திட்டங்களில் கவனம் செலுத்துவீர்கள். தூரத்து சொந்தங்களின் வீட்டு சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வாய்ப்பு கிடைக்கும். உறவுகளுடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடலாம். அரசு நிர்வாகம் சார்ந்த பணிகளில் திருப்பங்கள் ஏற்படும். வெற்றிகள் வந்து சேரப்போகிறது. இந்த யோகத்தின் தாக்கம் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்தும். குணத்துக்கு பொருத்தமான நபரை சந்திக்க வாய்ப்பிருக்கு. காதல் உறவில் இருப்பவர்கள் பெற்றோரின் அனுமதியுடன் திருமண வாழ்க்கையில் இணையலாம். திருமணம் முடிந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். முன்னாள் காதல் உறவு புதுப்பிக்க வாய்ப்பிருக்கு. மீண்டும் ஒன்று சேர்வீர்கள். தொழில் வாழ்க்கையில் புதிய கூட்டாளிகள் கிடைப்பார்கள். தொழிலை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு பஞ்சம் இருக்காது. பொருளாதார நிலை உயர்வடையும். கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. உங்களிடமே பணம் வந்து சேரும். இந்த யோகத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. புதுசா நிலம் வாங்குவீங்க. சொத்து பொத்துக்கள் எல்லாம் வாங்க போறீங்க. கோர்ட்டு கேஸ் விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்க போகுதுங்க. கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கிறது நல்லதுங்க. யாரை நம்பலாம், என்ன செய்கிறோம் என்று தெளிவுடன் இருந்தால் மிதுனம் ராசிக்கு இந்த யோகத்தினால் அதிக பலன்கள் கிடைக்கும். பழைய கடன்களை அடைத்து சிறப்பான வாழ்க்கை நீங்க வாழலாம். உறவுகள் தொடர்பான விஷயங்கள்ல அனுகூலம் வரும். தொழில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வேலைக்கு செல்வதை விட சொந்த தொழில் தொடங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு. சமுதாயத்திலும் குடும்பத்திலும் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய சூழல் இருக்கு. இடமாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், வியாபார மாற்றம் என எதை நினைத்திருந்தாலும் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அடுத்தடுத்து முன்னேற்றம் ஏற்படும். நல்ல நேரம் ஆரம்பமாகுதுன்னு சொல்லலாம். அடிவயிறு தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் சரியாயிரும். உடல் நலம் ஆரோக்கியமாக இருக்கும். நிதானமாக செயல்படுங்க, கோபப்படாதீங்க. வெற்றிவேல் முருகனோ போற்றி போற்றி அப்படிங்கிறத மந்திரத்தை அடிக்கடி சொல்லிக்கிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாமல் போயிடும். உங்களுடைய எண்ணம் போல் உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். 100க்கு 90% இந்த லட்சுமி நாராயண யோகம் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு பலத்தையும் சந்தோஷத்தையும் தரப்போகுது. இது சும்மா லட்சுமி நாராயண யோகம் அப்படிங்கிறது வெறும் ராசி பலனா மட்டும் பார்க்க முடியாது. செல்வத்தை எழுப்பும், அதிர்ஷ்டத்தை உச்சகட்டத்துக்கு கொண்டு போகும், வாழ்க்கையில தடைபட்ட பாதைகளை தொடக்கூடிய நேரம். அற்புதமான தெய்வீக யோகத்தை இந்த மாதிரியான ராசயோகங்கள் தாங்க செய்யுங்க. அதாவது காரிய சித்தி, பணவரவு, நல்ல மாற்றங்கள், மன அமைதி, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே அடுத்தடுத்து உங்களை நோக்கி வரப்போகுது. இப்ப தொழில் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க, அது அரசாங்க துறையோ தனியார் துறையோ இருந்தாலும் சரிங்க, நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது. மொத்தத்தில் அதிர்ஷ்டம் 85%, பணம் 90%, உடல் ஆரோக்கியம் 75%, குடும்பம் மற்றும் காதல் உறவுகள் 88%, தொழில் 92% என இந்த யோகம் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு மேன்மையை தரப்போகிறது. இந்த லட்சுமி நாராயண யோகம் உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும். தேவையான உதவிகள் கிடைக்கும், தடைபட்ட காரியங்கள் நகரும், பணம் வரும், குடும்பத்தில் சந்தோஷம் வரும், நல்ல செய்தி வரும். நம்பிக்கையுடன் வழிபாடு மற்றும் பரிகாரங்களை மேற்கொள்ளுங்கள். மிதுனம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே, பொன்னான திருப்புமுனை உருவாகும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். எல்லாம் முருகன் செயல்.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
மிதுனம் ராசிக்காரர்களே, நீங்க கோபத்தை குறைத்து நிதானமாக செயல்பட வேண்டுங்க. பெருமாள் கோவிலுக்கு அடிக்கடி சென்று வாங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். எதிரிகளின் சூழ்ச்சிகளை முறியடிக்கலாம். உறவினர்கள் நண்பர்கள் உதவிகரமா இருப்பாங்க. கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மாத பிற்பகுதியில உறவினர்களால பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்கலாம். பொறுமை அவசியம். ஆடை ஆபரணங்கள் வாங்கி சந்தோஷப்படுவீங்க. குடும்பத்துடன் வெளியூர் சென்று வருவீங்க. விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்ளுவீங்க. கடன் தொல்லை குறையும். ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்கும். வெளியூர் புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பெரியவர்களின் அறிவுரையை கேட்டு நடக்கணுங்க. சக ஊழியர்களிடம் செல்வாக்கு அதிகரிக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். இழந்த சலுகைகள் கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். வியாபாரத்துல லாபம் கிடைக்கும். புதிய முயற்சிகள் வெற்றி தரும். வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம். பெண்களுக்கு உறவினர்களிடம் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். கணவரிடம் அன்பு ஆதரவு கிடைக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமைகள்ல கந்தசஷ்டி கவசம், சனிக்கிழமைகள்ல அனுமன் சாலிசா பாராயணம் செய்வது நற்பலன்களை கொடுக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாமல் போகக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.